Welcome to S S Tailoring Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோடய Belt வந்து ரொம்ப பிசுறு பிசுறாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ரொம்ப லூஸாகவும் ஆகிடுச்சு. அது இல்லாமல் நம்ம பெடல் போடும்போது மிஷின் வந்து ரன்னிங்கே போ ஆக மாட்டேன்ட்டுச்சு. அதனால சரி நம்ம ஒரு Belt மாற்றுறத ஒரு வீடியோவாக போடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க. இது வாங்கணும்னா என்ன பண்ணணும்னா நம்ம அந்த பெல்ட்டை கழட்டிட்டு போய் கடையில் கொடுத்தா அதே சைஸுக்கு நமக்கு தர்றாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது என்னோடய சின்ன மிஷின்னால சின்ன மோட்ரு தான், அதோடைய ஜாயிண்டாகவே தாங்க அட்டாச் பண்ணியிருக்கோம். இப்போ அதை கரெக்டாக அந்த நட்டை லூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதை எடுக்கணும். ஃபஸ்ட்டு நமக்கு பழைய பெல்ட்டுங்கும்போது கொஞ்சம் தளர்வாக இருக்கும், அதனால் ஈஸியாக வெளியில் வரவும் வந்துருங்க. இருந்துமே அங்கே பாருங்கள், அந்த சுற்றுறதுக்கு பின்பக்கம் விட்டிங்கன்னா இன்னும் ஈஸியாக வந்துருச்சு. அதுவே நம்ம புது பெல்ட்டுக்கும் பழைய பெல்ட்டுக்கும் இப்போ பாருங்களேன் எவ்வளோ வித்தியாசம். அது எவ்வளோ பெருசாக போய் பிசுறு பிசுறாக வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு நம்ம எடுத்துகிட்டு போய் காட்டினோம்னா அதே மாதிரி தர்றாங்க. இப்போ பாருங்க, அப்படியே நீங்கள் இந்த பெல்ட்டை வீல்குள்ளே விட்டிங்கன்னா கண்டிப்பாக போகாதுங்க. நானும் இதே மாதிரி தாங்க ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்த்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்புறமா தான் இந்த டெக்னிக் கொஞ்சம் போட போட ப அப்படியே கற்றுக்கிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா வீலில் விடாமல் அந்த பின்பக்கம் கொஞ்சம் பாதி வீலுக்கு விட்டுட்டு பின்பக்கம் பெல்ட்டை விட்டுட்டிங்கன்னா அப்புறம் வீல் ஃபுல்லாக ஈஸியாக போயிடுதுங்க. புது பெல்ட்டுங்கும்போது அது ரொம்ப குட்டியாக தானே இருக்கும். பழசுனா கொஞ்சம் கொஞ்சம் தளர்வாக இருக்கும், ஈஸியாக வெளியில் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்ம அந்த மோட்டரோட ப அந்த ப சுற்றுற இதில் வச்சுட்டு கரெக்டாக நம்ம டைட் பண்ணிக்கலாங்க. எந்த அளவுக்கு டைட் வேணுமோ, பெல்ட்டோட லூஸ் எவ்வளோ வேணுமோ, ரொம்பவும் டைட் பண்ணக்கூடாதுங்க. ரொம்பவும் டைட் பண்ணோம்னா மோட்ரு சூடாயிரும். அதனால நம்மளுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ பார்த்துக்கிட்டு பெல்ட்டை நல்லா ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி நல்லா இப்படி கரெக்டாக இருக்கா, ரொம்ப டைட்டாக இழுக்குதான்னு பார்த்துக்கிட்டு நம்ம டைட் வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் அப்படி தான் அமுத்தி பார்க்குறேன். பார்த்துட்டு கரெக்டாக நம்ம அந்த இடத்துல டைட் பண்ணிவிட்டு அவ்வளோதாங்க. சில பெரிய மிஷினுக்கெலாம் வந்து அப்படியே அந்த பலகையிலே வச்சு அட்டாச் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், நான் ஓட்டி காட்டுறேன், க நல்லா ரன்னிங் ஆகுதுங்க. அப்படி இருக்கு. பெரிய மிஷினுக்கெலாம் எப்படின்னா மிஷினை வேணால் சாய்ச்சி கழட்டிக்கலாம்னு நினைக்கிறேங்க. அது எனக்கு தெ சரியாக தெரியலை. ஆனால் என்னோடய மிஷினுக்கு நான் எப்படி மாற்றினேன் அது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தாங்க இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக போகுதுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.